கரூர்ல விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணம் நடந்து முடிஞ்சது. நடந்து முடிஞ்சதுல இருந்து செய்திகள் எல்லாம் வந்து பெரிய அளவுல அதிர்ச்சியை தான் ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லணும். கிட்டத்தட்ட 30 பேருக்கு மேல வந்து உயிரிழந்ததாக இன்னும் எண்ணிக்கை அதிகரிக்கும் அப்படின்ற மாதிரி தான் வந்து செய்திகள் வந்துட்டு இருக்கு. இது ஒட்டுமொத்தமா வந்து மக்கள் மனதுல ஒரு பெரிய வருத்தத்தை தான் ஏற்படுத்திருக்கு. விஜய் மேல ஒரு பெரிய கோபம் ஏற்படுமோ அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு. இந்த சம்பவத்தை வந்து எப்படி பாக்குறது சார்? இதுக்கான காரணம்னா என்னன்னு நம்ம சொல்றது இது காரணம்?
இவ்வளோ பெரிய ஒரு சோகமான நிகழ்வு நடந்திருக்கு. துரதிருஷ்டவசமானது. எல்லாருமே பாருங்க, இந்த அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருமே வந்து யாரும் வந்து அரசியல் ரீதியாக இதை கொண்டு போல இரங்கல் தெரிவிக்கிறாங்க, வருத்தப்படுறாங்க. அவங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு உரிய சிகிச்சைன்ற இடத்துல தான் நிற்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி வரையும் அதுதான் பேசியிருக்காங்க. இந்த நேரத்தில் விஜய் வந்து அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. நிகழ்வு நடந்து அவர் கிளம்பி போயிட்டு இருக்கும்போது தான் இது நடக்குது. கண்டிப்பாக போகும்போது அவருக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம நியூஸ் சேனல்ஸில் பார்த்தோம் அப்படின்னா திருச்சி ஏர்போர்ட்டில் கார்லேருந்து இறங்கி அவர் வந்து உள்ளே போகிறார். ஊடகங்கள் அங்கே நிற்கிறாங்க கேள்வி கேட்கறதுக்கு. அந்த இடத்துல விஜய் ஒரு நல்ல தலைவராக உருவாகணும்னு நினைக்கிறாரு அப்படின்னா நடந்த விஷயங்களுக்கு தார்மீகமாக பொறுப்பேற்று அவர் ஏர்போர்ட்டுக்கு போயிருக்கக்கூடாது. வண்டியை திருப்பி கரூருக்கு விட்டு அங்கே அரசு மருத்துவமனையில் யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ அவங்கள போய் பார்த்து ஆறுதல் சொல்லி அவங்களுடைய துக்கத்தில் பங்கெடுத்து அவங்க திட்ட கூட செய்யலாம், விஜயை கோவப்படலாம், எல்லாத்தையுமே ஏற்றுக்கிட்டு அங்கே நின்றுருந்தார் அப்படின்னா அவர் சொல்கிறாருல்ல, அவர் நினைக்கிற ஒரு மாற்றத்தை தரக்கூடிய அரசியல்வாதியா மனசாட்சி உள்ள மக்களாட்சின்னு வார்த்தைக்கு வார்த்தை சொல்றாருல்ல, அந்த மனசாட்சி இருந்திருந்தா அவர் அங்கே போயிருப்பது தான் சரியா இருக்கும்.
சார், இன்னும் இது ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு வந்து அவருமே வந்து எக்ஸ் தளத்துல வந்து சொல்லியிருக்கிறாரு, 8:45க்கெல்லாம் வந்து அவர் நாமக்கல்ல வந்து பேசுவோம் வந்திருப்போம் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. ஆனா அவர் 8:45க்கு தான் வீட்டுல இருந்தே கிளம்புறாரு. சோ 5 மணி நேரம் வந்து தாமதமா வந்து மக்களை காக்க வச்சாரு. இருந்து அவர் சைட்ல எதுவுமே ஒரு பிழை அப்படின்றதுமே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாக இருக்கு. காவல்துறை பாதுகாப்பை பத்தி என்ன சார் இதுல?
இப்போ இந்த நிகழ்வு நடக்கணுமா வேணாமான்ற டிசைட் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல விஜய் தான் இருக்கார். அங்கே வந்து பெரிய அளவில் க்ரௌடு இருக்குது அப்படின்னா க்ரௌடு மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு அவர் ஓரளவு வந்து ஒரு புரிதலோடு நடந்திருக்கணும். இல்லை அப்படின்னா காவல்துறையினுடைய உதவியை நாடி இருக்கணும். இதில் ரெண்டு விதமான பிரச்சனைகள் இருக்குது. ஒன்று வந்து விஜய் சைடு வந்து பிரச்சனையே இல்லையா அப்படின்னு கேட்டால் மறுக்கவே முடியாது, விஜய் தான் முதல் பிரச்சனை அப்படின்னு நான் சொல்லுவேன். ரெண்டாவது பிரச்சனை அப்படின்னா காவல்துறை. காவல்துறையை பொறுத்தவரையில திமுக நடத்தக்கூடிய பொதுக்கூட்டங்களையோ இல்லை மற்ற தலைவர்கள் நடத்தக்கூடிய பொதுக்கூட்டங்களையோ எந்த பிரச்சனையும் இது போன்று வருவதில்லை. இப்போ விஜயை பொறுத்தவரையில பெரிய அளவுல கூட்டம் கூடுது அப்படின்றத தொடர்ச்சி எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ விஜயும் இதை என்டர்டெயின் பண்றாரு. இப்போ விஜய்க்கு வந்து நல்லாவே தெரியும், நம்மளுடைய மக்கள் சந்திப்பு கூட்டங்கள்ல மிகப்பெரிய அளவுல கூட்டம் வருது, அவங்கள வந்து கண்ட்ரோலே நம்மளால பண்ண முடியல. சில நேரங்கள்ல அவரே வந்து அந்த பஸ் மேலே ஏறி நின்று தம்பி கீழே இறங்குப்பா அப்படின்றார். அந்த அளவுக்கு தான் அவருடைய தொண்டர்களே அவர் பேசுறத கேட்குறாங்க, அவர் சொல்றத அவங்க வந்து கேட்கக்கூடிய மனநிலையில இருக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து விஜயாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னு தெரிஞ்சும் கூட விஜய் இதை மாதிரியான சந்திப்புகளை நடத்துவது அப்படின்றதே பெரிய ஆபத்து அப்படின்னு நான் நினைக்கிறேன். உதாரணத்துக்கு இப்போ அவங்க கேட்கக்கூடிய இடங்கள்ல கொடுக்கல அப்படின்னா நீதிமன்றத்தை நாடி முறையாக அனுமதி பெற முடியும். நீதிமன்றமே பல நேரங்களில் சொல்லுது, நீங்க வந்து ப்ராப்பரான கைட்லைன்ஸ் போடுங்க, இந்த ப்ராப்பரான கைட்லைன்ஸ் வந்து எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் பொருந்தணும் அப்படின்னு சொல்றாங்க. பட் அந்த மாதிரியான கைட்லைன்ஸ் எல்லாம் உடனடியாக போட்டாங்களா அப்படின்றது என்னன்னு தெரியல. காவல்துறையை பொறுத்தவரையில இங்க இவ்வளவு க்ரௌடு கூடும் அப்படின்றது அவங்களால பல்ஸ் பண்ண முடியும். அவங்க வந்து விஜயனுடைய நிகழ்வை மட்டும் அவங்க வந்து பந்தோபஸ்து பண்ணல, அவங்க எல்லா அரசியல் கட்சிக்கும் பந்தோபஸ்து பண்றாங்க. அப்ப அவங்களுக்கு நல்லாவே தெரியும், இப்ப 10,000 பேர் வர்றாங்கன்னா அங்க எவ்வளவு காவல்துறையினர் இருக்கணும், பணியில இருக்கணும் அப்படின்றது தெரியும். அதே மாதிரி 20,000 வர்றாங்கன்னா எவ்வளோ பேர் வர்றது, எவ்வளோ பேர் அங்கே இருக்கணும் அப்படின்றது தெரியும். ஸோ அப்போ அந்த ஒரு கணக்கு அப்படின்றது காவல்துறை வசம் இருக்கு. இப்போ காவல்துறையும் இதுல பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்றதும் என்னுடைய கருத்து. அது மட்டும் இல்லாம விஜயை பொறுத்தவரையில இப்ப ஜெயச்சந்திரன் சொன்ன மாதிரி அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவராக ஜொலிக்க வேண்டும், இல்ல அரசியல் கட்சி தலைவராக மக்கள் பணி ஆற்ற வேண்டும் அப்படின்னு நினைச்சாரு அப்படின்னா அவரை பார்ப்பதற்கு தான் இவ்வளவு கூட்டம் வந்தாங்க. இப்ப அவங்கெல்லாம் வந்து மருத்துவமனையில் அட்மிட் ஆயிருக்காங்க, 30 பேருக்கு மேல வந்து மரணங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்றப்ப ஸ்பாட்டுக்கு வந்து விஜய் போயிருக்கணும். எத்தனை கேலிகள் வந்தாலும் சரி, எத்தனை திட்டுகள் இருந்தாலும் சரி, யாராவது செருப்பை கழட்டி அடிச்சா கூட வந்து விஜய் அதை பொருட்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ அங்கே போனால் நம்மளை இப்படி பேசிடுவாங்களோ அப்படி பேசிடுவாங்களோ நம்மளை திட்டிடுவாங்களோ அப்படின்னு பயப்பட தேவையில்லை. உங்களை நாடி உங்களை நம்பி அந்த க்ரௌடு வந்தது, உங்களை பார்ப்பதற்காக வந்தது. இப்போ அந்த க்ரௌடுக்கு நீங்கள் என்ன ரெஸ்பான்சிபிளாக இருந்தீங்க? ஒரு 30 பேர் வந்து தங்களுடைய உறவுகளை இழந்திருக்கிறாங்க, பச்சிளம் குழந்தைகள் இறந்து போயிருக்காங்க. அந்த காட்சியை பார்க்கும் போதே நமக்கு வந்து நெஞ்சு படபடக்குது, எப்படி இந்த மாதிரி மிஸ்ஹேண்டில் பண்ணாங்க அப்படின்னு நமக்கு வந்து கேள்வி எழுப்ப தோணுது. அப்படின்னா நிச்சயமா விஜய் இதை பார்த்துருப்பாரு. இது வந்து ரொம்ப எமோஷ்னலா இவங்கெல்லாம் பேசுறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நான் கூட எமோஷ்னலா பேசுறேன் அப்படின்னு வியூவர்ஸ் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா வந்து அந்த குழந்தையினுடைய அந்த காட்சியில பார்க்கும்போது உண்மையாகவே மனது வலிக்கிறது. அப்ப விஜய் வந்து அந்த ஸ்பாட்டுக்கே போயிருக்கணும், அந்த மக்களோட நின்றுக்கணும், அவர்களுடைய வழியில வந்து அவர் பங்கெடுத்திருக்கணும். இது எதுவுமே அவர் செய்யாம அவரோட ஹாயா வந்து ஏர்போர்ட்டுக்கு போறது, சென்னைக்கு வரணும்னு நினைக்கிறதே மிகப்பெரிய தவறு. அவர் அங்கே இருந்து ஒரு 11 மணி 12 மணிக்கு போல கூட வந்து ஸ்பாட்டுக்கு போய் அந்த மருத்துவமனையில என்ன நடக்குது, என்ன மாதிரியான உதவிகள் தேவைப்படுதுன்னா இவர் சார்பிலையும் ஒரு செஞ்சிருந்தாரு. இல்லை அந்த மக்கள்கிட்ட வந்து நான் உங்க கூட நிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாலே அது மிகப்பெரிய ஒரு சக்தியாக மாறியிருக்கும். அந்த மாதிரி எந்த விஷயத்தையும் செய்யாம விஜய் வந்து ஒரு தலைவருக்கான ஒரு தகுதியோட நடந்துக்கலையோ அப்படின்ற ஒரு வருத்தமான ஒரு விஷயம்தான் எனக்கு இந்த காட்சியில பார்க்கும்போது எனக்கு தோணுது.
ஆனா இந்த இடத்துல ஒரு டவுட் சார், எப்படின்னா இப்பதான் விஜய் போனாரு, அதனால தான் அவ்வளோ க்ரௌடு போச்சு, அந்த க்ரௌட்னால தான் 30 பேர் இறந்துருக்காங்க. இப்ப மறுபடியும் உடனடியாக விஜய் அங்க போனார் அப்படின்னா அது எடுத்த உடனே பொதுமக்கள் மத்தியில ஏப்பா உன்னாலதானப்பா இப்ப இத்தனை பேர் இறந்தாங்க, மறுபடியும் போய் அங்கேயே நிக்கிறேன், மறுபடியும் தாகத்துக்காக நீ போய் நிக்கிற அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல சார். அதை எப்படி சார் விஜய் டேக்கிள் பண்றாரு?
விமர்சனம் செய்பவர்கள் 1000 விமர்சனம் பண்ணுவாங்க. ஓகே, இதுக்கு வந்து நீங்க ரெஸ்பான்சிபிள் எடுக்கணும்.
அதே மாதிரி
பிரதமர் மோடி வந்து ட்வீட் பண்றாருங்க, இங்க வந்து முதலமைச்சர் சிஎம் வந்து தலைமைச் செயலகத்துக்கு போறாரு, அத்தனை அமைச்சர்களும் அங்கே அனுப்புறாங்க. ஸோ ஓகே, என்டையர் கவர்மெண்டுடைய மிஷினரியும் வந்து ஸ்பாட்ல இருக்கு அப்படின்றப்ப உங்களால தான் அது நடந்திருக்கு. நீங்க நினைச்சிருந்தா அதை கண்ட்ரோல் பண்ணிருக்க முடியும்.
நாங்க இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோல பேசும்போது கூட சொன்னோம், அந்த மாவட்ட செயலாளர்கள், விஜயினுடைய கட்சியில இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேருக்குமே வந்து இது ஒரு புது அனுபவம். அவங்க வந்து தொடர்ச்சியா பாக்குறாங்க. 3-4 மக்கள் சந்திப்பு கூட்டத்துல அவங்களுக்கு வந்து இது புரிஞ்சிருக்கணும், நம்மளால இந்த க்ரௌடை மேனேஜ் பண்ண முடியல, பசங்க வந்து ரொம்ப அக்ரஸிவா இருக்காங்க, நம்ம சொல்றதே அவங்க கேட்க மாட்டாங்க அப்படின்றத அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்ப அவங்க அதுக்கான வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் போட்டு லாஜிஸ்டிக்ஸா அவங்க ஒர்க் பண்ணிருக்கணும். அப்படியெல்லாம் ஒர்க் பண்ணாங்களா அப்படின்னு பார்த்தா நிச்சயமா கிடையாது. விஜய் 8:45க்கு இங்கேருந்து கிளம்புறாருங்க. அவர் வந்து அனுமதி கேட்டது 8:45க்கு நாமக்கல்ல பேசுவேன்னு சொன்னாரு. 12 மணிக்கு வந்து அவர் வந்து கரூர்ல பேசுவேன்னாரு. அவர் பேசின டைம் என்ன கரூர்ல? 8 மணி. அப்ப அங்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் ஆர்கனைஸ் பண்ணி தான் ஒரு க்ரௌடை வந்து மொபைலைஸ் பண்ணுவாங்க. 10,000 பேர் வருவாங்கன்னு அனுமதி கேட்டிருக்காங்க. 10,000 பேர் அங்கே வந்திருந்தாங்க. அப்ப 10,000 பேர் ஒரு இடத்துல வந்து கூடுறாங்க அப்படின்னா நீ குறைந்தபட்சம் ஒரு 2-3 மணி நேரத்துக்கு முன்பாகவே அந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. அப்ப எத்தனை மணி நேரம் ஆச்சு? ஒருத்தர் 5 மணி நேரம் 6 மணி நேரம் தண்ணி இல்லாம வந்து அவங்க நிக்கிறாங்க, அந்த க்ரௌட்ல நிக்கிறாங்க அப்படின்னா எப்படி அவங்களால வந்து தாக்கு பிடிக்க முடியும்? இப்ப நீங்க வந்து ஒரு தண்ணி தவிக்குது உங்களுக்கு, உடனடியாக போய் நீங்க வாங்கிட முடியுமா பக்கத்து கடையில? எவ்வளோ க்ரௌடு இருந்தது? ஸோ இந்த கரூர் மக்கள் சந்திப்பை பொறுத்தவரையில ரொம்ப ஆர்கானிக்கா வந்த க்ரௌடு மாதிரி எனக்கு தெரியல. இது வந்து ஆர்கனைஸ் பண்ணி மிகப்பெரிய அளவுல இதை ஒரு பேசு பொருளாக மாற்றணும் அப்படின்னு தவெகவினர் நினைச்சிருக்காங்க அப்படின்றதான் பார்க்க முடியுது. அதே நேரத்துல காவல்துறையை பொறுத்தவரையில இன்னைக்கு வந்து அவங்க ஒரு மக்கள் பணி செய்யக்கூடிய காவல்துறையாக இல்லை அப்படின்றது நிறைய பேர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இதுக்கு முன்னாடி பேசின வீடியோலையும் சொன்னோம், அதாவது காவல்துறை என்னுடைய ஆட்சி தான் இங்கே நடக்குது அப்படின்னு பல பேர் வந்து குற்றச்சாட்டுகளை வச்சுட்டே இருக்காங்க. ஆளுங்கட்சியினுடைய ஒரு பகுதியா வந்து காவல்துறை வந்து செயல்பட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விமர்சனங்களை தொடர்ச்சியா வச்சுட்டு இருக்காங்க. ஸோ காவல்துறையை பொறுத்தவரையில இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கும் அப்படின்றத வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சாதாரண பத்திரிகையாளர்களாக இருக்கக்கூடிய நமக்கே வந்து தோணுது இந்த க்ரௌட் வந்து ரொம்ப மேசிவா இருக்கு, இதை வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஏன்னா விஜய் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாராட்டு தெரிவிக்கிறாரு, இடையிலே அவர் சொல்றாரு கரண்ட் கட் ஆகுது, இடையிலே அவர் சொல்றாரு காவல்துறை வந்து கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணுங்க, ஏன் மெத்தனமா இருக்கீங்க அப்படின்றத இடையிலே அவர் சொல்றாரு. ஏன்னா அவர் கவனிச்சிருக்காரு. விஜயை பொறுத்தவரையில அமைதியா இருந்திருக்கலாம், கவனிச்சிருக்காரு, கவனிச்சு அதை வந்து அட்ரஸ் பண்றாரு. காவல்துறையை பொறுத்தவரையில இதுக்கு பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்றதும் ஒரு குற்றச்சாட்டு தான். முதல் குற்றவாளியா நம்ம பார்க்கணும் அப்படின்னா இந்த நிகழ்வை பொறுத்தவரையில விஜய் தான், ரெண்டாவது வந்து காவல்துறை.
இன்னொன்று வந்து அவரை சொல்றாருல, உங்க விஜய் வரேன்றது தான் இந்த கேம்பெயின். அவருடைய ஒரு பாப்புலரான ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, உங்க அண்ணன், உங்க தம்பி, உங்க விஜய், உங்க மகன் அப்படின்லாம் சொன்னார்ல, அப்படிதானே உங்களை பாக்குறாங்க. உங்களை பார்க்க வந்த கூட்டம் அப்படின்னு வந்துச்சு, இது நடந்துருச்சு. இதுக்கு நீங்க பொறுப்பேற்கணும், பதில் சொல்லுங்க, இழப்பீடு கொடுங்க, ஆறுதல் சொல்லுங்க, எல்லாமே செகண்ட். அவங்க கூட போய் நீங்க நிக்கணும்ன்றது தான். எங்கேயோ பிரச்சனை நடக்குது, பரந்தூர் மக்களுக்காக நான் வரேன்னு சொல்றீங்க, என்ன நம்பிதான் அவங்க இருக்காங்கன்னு சொல்றீங்க.
மக்கள் கேட்பாங்கங்க, உங்க விஜய்ன்னு சொன்னீங்க, இப்ப எங்க விஜய் அப்படின்னு கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா?
நிச்சயமா அந்த கேள்வி தானே வரும். நீங்க இதெல்லாம் எல்லாமே நீங்க சொன்ன வார்த்தைகள் தான் உங்கள் மீது ஒரு கேள்வியா வந்து நிக்க போகுது. விஜய் ரசிகர்களுக்கு வந்து இது கோவப்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கலாம். என்னது இது, எல்லாரும் இன்னைக்கு வந்து விஜயை திட்டுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. பிரச்சனை என்ன, எங்க தப்பு நடந்திருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களே விஜயை நோக்கி கேள்வி எழுப்புவாங்க. அதை புரிஞ்சிக்காத வரைக்கும் அங்க இறந்திருக்கிறது, அங்க நடந்திருக்கக்கூடிய இழப்பு அப்படிங்கிறது நம்மள ஒருத்தர் தான், அவங்க நம்மள ஒருத்தர் தான். இந்த கூட்டம் நாளைக்கு இங்க நடக்குது, வேற ஏதாவது ஒரு இடத்துல நடக்கலாம், ஏதோ ஒரு இடத்துல நடந்து நமக்கு பக்கத்துல இருக்க ஒருத்தருக்கு நடந்தாதான் நமக்கு பேசுவோமா? அன்னைக்கு நம்ம சொல்லுவோமா, என் தலைவன் என்ன வேணா பண்ணுவான், நான் எதுவும் கேட்க மாட்டேன், அந்த அவர் பின்னாடி தான் நான் போவேன் அப்படின்னு நிப்போமா? நமக்கு வந்தா வலிக்கும்ல.
அரசியலை வந்து ஒரு கொண்டாட்ட மனநிலையோட அணுகுவதே தவறு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அரசியலை பொறுத்தவரையில ஒரு புரிதலோட நீங்க அணுகுவது தான் சரி. அரசியலை வந்து ஒரு கொண்டாட்டமாக ஒரு திருவிழா மாதிரி நீங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ணீங்க அப்படின்னா அவன் வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைகளை கூட வந்து கூட்டு வருவாங்க கூட்டத்துக்கு. அவருடைய அந்த முதல் மாநாடுலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு கொள்கை திருவிழா அப்படின்னு அவர் வந்து கட்டமைச்சார். அதுல வந்து எல்லாரும் இங்க வரலாம், ஒரு ஒரு ஆடல் பாடல் மாதிரி வந்து உங்களுக்கு வந்து அது ஒரு ரொம்ப என்டர்டெய்னிங்கா இருக்கும். அந்த மாதிரி அவங்க ஒரு கட்டமைப்பே அப்படி பண்ணாங்க. மதுரை மாநாடும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருந்தது. இன்னைக்கு பார்க்கக்கூடிய நிகழ்வுகளும் பார்க்கும் பொழுது தொடர்ச்சியாக சின்ன சின்ன குழந்தைகளை வந்து அவங்க அரசியல் கூட்டத்துக்கு கூட்டு வர்றாங்க. அது வந்து மிகப்பெரிய ஆபத்துன்னு எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. இதனுடைய தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா இன்னைக்கு திமுக கூட அவங்களுடைய முப்பெரும் விழால வந்து சிறிய குழந்தைகளை கூட்டிட்டு வந்து அதை வந்து ட்ரெண்ட் ஆக்குனதெல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சது. இது ஒரு ஆரோக்கியமான போக்கே கிடையாது. உங்களுக்கு ஒரு பாதிப்பு அப்படின்னா அது உங்களுக்கு மட்டும்தான் வலிக்கும், எனக்கு அது வலிக்கவே வலிக்காது. இன்னைக்கு சமூகம் அப்படி மாறிக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து இந்த மாதிரியான நிகழ்வுகள் ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணமே கிடையாது. விஜயை பொறுத்தவரையில இனி வரக்கூடிய நாட்கள்ல அவர் வந்து ஏதாவது இந்த மாதிரி மக்கள் சந்திப்பு கூட்டத்தை நடத்துறாரு அப்படின்னா சரியான புரிதலோடு சரியான திட்டமிடலோடு நடத்துவதுதான் சரியே தவிர காவல்துறையினுடைய அந்த விதிகளுக்கு உட்பட்டு, நீதிமன்றத்தினுடைய விதிகளுக்கு உட்பட்டு, உத்தரவுகளுக்கு உட்பட்டு அவர் செய்தால் மட்டுமே அது சரியாக இருக்கும். இதை யாருமே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அந்த காட்சியெல்லாம் பார்க்கும்போது உண்மையாகவே வந்து மனது வந்து வலிக்குது. அந்த மாதிரியான காட்சிகள் பாதிக்கப்பட்டவர்கள் யாரு? விஜய் கட்சியை சேர்ந்தவர்கள் தான், தாவேக்காவினர் தான். பல பேருடைய அந்த குழந்தையை தூக்கிட்டு போறாங்க, அவங்க தோள்பட்டையில வந்து விஜயுடைய கட்சி கொடி இருக்கு. இப்ப விஜய் ரெஸ்பான்சிபிளா இல்லையா?
சரி, இப்போ உயர்நீதிமன்றத்துல வந்து கேட்டிருந்தாங்க, இப்போ உங்களால வந்து இந்த கிரௌடை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல, உங்களுக்காக கூடப்படக்கூடிய ஒரு கூட்டம் அப்படின்னா அந்த கிரௌடை நீங்க தான் கண்ட்ரோல் பண்ணணும், அதுக்கான பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. இப்போ கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா நீங்க எதுக்கு இந்த கூட்டத்தை நடத்துறீங்க அப்படின்ற அந்த கேள்வியை வந்து எழுப்புறாங்க. சோ அப்படி இருக்கும்போது விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றது இதுல இருக்கு. சோ ஒட்டுமொத்தமா வந்து இது காவல்துறை அப்படின்ற மாதிரியும் வந்து இப்போ தவெக கட்சியினருடைய வாதம் அப்படி வச்சாலும் அந்த அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டியை வந்து எடுத்துக்கிறதுக்கே வந்து முன் வர மாட்டாங்க அப்படின்னு தான் இதை பார்க்க முடியுது.
இப்போ இந்த கேள்வியை கூட நம்ம இவ்வளோ ஸ்ட்ராங்காக யாருமே எழுப்ப மாட்டாங்க. இப்போ நான் வந்து பல தலைவர்கள்ட்ட பேசினேன். இப்போ நம்ம எல்லாருமே வந்து ஃபோனோவில் வந்து தலைவர்களை ரீச் அவுட் பண்ணோம். எல்லாரும் சொன்னது என்ன அப்படின்னா இது அன்பார்ச்சுனேட்டான ஈவெண்ட், விஜய் வந்து யாருமே குறை சொல்லவே இல்லை. ஆனால் அதே சமயம் வந்து விஜய் இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா ஸ்பாட்டுக்கு போயிருக்கணுமா இல்லையா? அட்லீஸ்ட் வந்து அவர் வந்து கரூர்லயாவது இருந்திருக்கணும், இல்லை திருச்சியிலேயாவது இருந்து இன்னும் சில சில நேரங்கள் கழித்து கூட வந்து அந்த மருத்துவமனையை போய் பார்த்துருக்கலாம், பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நின்றுக்கணும். அதுதான் நம்முடைய ஒரு கோபமே. அவர் வந்து கடந்து போறாரு அப்படின்னா அது எப்படி சரியாக இருக்கும்? அங்கே பாதிக்கப்பட்டு தங்களுடைய உறவுகளை இழந்து தங்களுடைய உயிர்களை இழந்து அங்கே மக்கள் தவிச்சிட்டு இருக்காங்க. இவர் வாட்டு ஹாயா போய் ஒரு வீடியோ போடுவார், அழுகிற மாதிரி, இல்லை வந்து நான் இதுக்கு வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு ஒரு வீடியோ போடுவார். அந்த வீடியோ மட்டும் போதுமா?
சார், நிபந்தனை போடுறாங்க, நிபந்தனை போடுறாங்க, எல்லா கட்சிகளுக்கும் போடல, எங்களுக்கு மட்டும்தான் போடுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. இப்போ இதே இதை வந்து மத்த கட்சியினுடைய கூட்டங்கள்ல இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்துச்சான்னு கேட்டா அதுவுமே நடக்கல. அப்படின்றப்போ நிபந்தனைகளை வந்து இனிமே வந்து தவெக கட்சியினர் வந்து ஏற்கணும் அப்படின்றதான் ஒரு முக்கியமான விஷயம். எல்லா கட்சிகளுக்கும் போடாத நிபந்தனைகள் அப்படின்றதெல்லாம் வந்து கிரௌட் வந்து அந்த மாதிரியான ஒரு கிரௌட் அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கிட்டு அதை ஏற்கணும் அப்படின்றதும் வந்து முக்கியமா நான் அதை வந்து கன்சிடர் பண்றேன் சார்.
பிளஸ் என்னன்னா, விஜயும் கூட ரொம்ப வாக்கு அரசியல தான் ரொம்ப கவனமா இருக்காரோ அப்படின்னு தோணுது சார். ஏன்னா இப்ப திருச்சியில கூட அவர் வந்து மன்னிப்போ இல்ல இரங்கலோ ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு போயிருக்கலாம் அண்ணன் சொன்ன மாதிரி. ஆனா அவர் வந்து எங்க நம்ம மன்னிப்பு கேட்டுட்டா மொத்த தவறு நம்ம மேல வந்துருவோம் அப்படிங்கிற மக்கள் வந்து புரிஞ்சுப்பாங்களோ, ரொம்ப மீடியா அவேர்னஸோட விஜய் வந்து இந்த தேர்தல் அரசியலுக்கு மட்டும் பார்த்து எல்லாத்தையும் செயல்படுற மாதிரியே இருக்கு. ஏன்னா நைட்ல கூட விஜய் போயிருக்கலாம், மக்கள் நீங்க சொன்ன மாதிரி திட்டிருக்கலாம். சப்போஸ் அந்த திட்டுற ஃபுட்டேஜோ இல்ல நீங்க சொன்ன மாதிரி அவங்க விஜய் கடுமையாக மக்கள் வந்து அடிக்கிற மாதிரியோ இல்ல வேற ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்கிற மாதிரியோ அந்த வீடியோ வந்து எலெக்ஷன் டைம்ல சர்க்குலேட் கண்டிப்பா ஆகும். இந்த மாதிரி வாக்கரசியலை மையப்படுத்தி மட்டுமே விஜய் வந்து நல்லா யோசிச்சு ஓகே இது நமக்கு மேபி பேக் ஃபயர் ஆக வாய்ப்பு இருக்கு, அதனால நம்ம போக வேணாம்னு அந்த மாதிரி முடிவெடுக்கலாம்.
இல்லை, இந்த இடத்துல இன்னொன்று சொல்லணும் ராஜ்குமார், நீங்க பேசிட்டு இருந்தீங்க. இந்த இவரோட டெத்து நடந்துச்சு இல்லையா, அஜித்குமாரோட டெத்து நடந்தது. அப்போ வந்து சிஎம் ஃபோன் பண்ணி சாரி கேட்டார். சிஎம் மன்னிப்பு கேட்டாருன்னு சொல்லி அவர் மன்னிப்பு கேட்டிருக்கணுமா இல்லை நேரடியாக போயிருக்கணுமா, அதில் 1000 விவாதங்கள் இருக்கலாம். ஒரு முதலமைச்சராக குறைந்தபட்சம் ஒரு மன்னிப்பை கேட்டார்ல அந்த நேரத்தில், அது வந்து அந்த பொறுப்புக்கும் சரி அந்த பாதிக்கப்பட்ட தரப்புக்கும் வந்து ஏதோ ஒரு வகையில் இனிமே இப்படி நடக்காம நான் பாத்துக்கிறேன்ற ஒரு உத்தரவாதம் கொடுக்குறாரு பாருங்க. இப்படி நடந்துருச்சு, போன உயிர் திரும்பி வரப்போறது இல்லை. அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் என்ன கேட்க போறாங்க, உங்களுக்காக தானே வந்தோம். இப்போ அந்த வீட்டில் குழந்தைங்களை கூட்டு போகும்போது என்ன சொல்லியிருப்பாங்க, வேணாம்ப்பா எதுக்குப்பா கூட்டம், அங்கே ஏன் போறீங்கன்னு சில பேர் சொல்லியிருப்பாங்க. அதை மீறி கூட இங்கே வந்திருக்கலாம். எங்கள் அண்ணன் விஜய் வராருப்பா, அவரை பார்க்க போகிறோம், எங்கள் அண்ணன் எங்கள் ஊருக்கு வருது பார்க்க போகிறோம்னு வந்திருப்பாங்க. இன்னைக்கு அந்த வீட்டிலேருந்து ஒரு உயிர் போயிருக்குன்னா அந்த சொந்தக்காரங்க கேட்க மாட்டாங்களா, உன் அண்ணன் அண்ணன்னு போனியே, உன் அண்ணன் ஏர்போர்ட்ல எப்படி போறாரு பாத்தியா, உன் அண்ணன் அவன் பக்கத்துல வந்து நின்னாரு, இந்த உயிரை யாருக்கு கொடுக்க போறா அப்படின்னு கேட்பாங்க. இதுக்கு யார் பதில் சொல்ல போறா? இது அந்த அங்க இருக்கிற அந்த ஒரு 30 பேரோட குடும்பம் கிடையாது. விஜய் பின்னாடி இருக்கக்கூடிய சொல்லுவார்ல, என்ன புடிச்சவங்களாம் கோடி பேர் இருக்கிறான்ட்டு, அந்த கோடி பேருடைய குடும்பங்களும் இதை பாக்குது. கள்ளச்சாராயம் சாவு நடக்கும்போது நீங்க போறீங்க, அனிதான்னு ஒரு பொண்ணு நீட் தேர்வு எழுத முடியலன்னு இறந்தப்ப நீங்க போறீங்க. அன்னைக்கு என்ன சொன்னாங்கன்னா, விஜய் நம்ம வீட்டு புள்ளைங்க, நம்ம கூட நிக்கிறாரு எல்லாத்துலயும், நடிகன்னு போய் எங்கேயோ உட்காந்துக்கலன்னு சொன்னாங்க. இன்னைக்கு நீங்க எல்லாத்தையும் விட்டுட்டு இறங்கி வரீங்கன்னு சொன்னீங்கல்ல, சிஎம் பார்த்து கேட்குறீங்களா, சிஎம் சார் இந்த சவுண்ட் எல்லாம் உங்களுக்கு கேட்கலையான்னு கேட்குறீங்கல்ல, இந்த 30 பேருடைய அழுக, அந்த குடும்பத்தோட அழுக சத்தம் அவர் கேட்கலையா?
எவ்வளோ தூரத்துல இருந்தீங்க நீங்க? சம்பவம் நடக்கிற இடத்துல தானே இருக்கீங்க. அங்க இருந்தும் இவ்வளோ நடந்தும் இங்கிருந்து போறீங்கன்னா ஒருவேளை உங்களுக்கு வருத்தம் இருக்கலாம், உங்களுக்கு கவலை இருக்கலாம். கூட இருக்கிறவங்க வந்து இல்லை இல்லை சார் நீங்கள் இப்போ இது பேசுனீங்கன்னா இப்படி ஆயிரும், நீங்கள் ப்ரெஸ்ஸில் போனீங்கன்னா இப்படி கேள்வி அவங்க சொல்லுவாங்க சார். இன்னைக்கு கூட இருக்கிறவங்க இன்னைக்கு இருப்பாங்க, நாளைக்கு போயிடுவாங்க. நீங்கள் இந்த தமிழ்நாட்டு மக்கள் நேசிக்கக்கூடிய ஒரு மகனாக தானே இருக்கீங்க. உங்களை சாதாரணமாக பார்க்குறாங்க, உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய இடம் எவ்வளோ பெருசு நீங்களே சொல்லியிருக்கீங்கல்ல. அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? குறைந்தபட்சம் இதுக்கப்புறமாவது.
சில விஷயங்களை பொறுத்தவரையில இன்ஸ்டாண்டா உங்களுடைய மனது என்ன சொல்லுதோ அதை கேட்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஜய் கேட்டிருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ எவ்வளோ நரேஷன் பில்ட் ஆகும். இப்போ விஜயை பொறுத்தவரையில இன்னைக்கு வந்து கரூர்ல பேசும்போது ஒரு ஆள் வந்து செருப்பை தூக்கி எறிகிறாரு. அந்த செருப்பு வந்து அந்த விஜயனுடைய பாதுகாவலர்கள் வந்து அதை தட்டி விடுறாங்க. அதெல்லாம் அந்த காட்சிகள்லாம் இருக்கு. இதுக்கு எவ்வளவு வேணா நரேஷன் இருக்கலாம். இது வந்து திமுகவுடைய ஏற்பாடுகள் மூலமாக இது நடந்திருக்கலாம். அவங்க காரணங்கள் சொல்றாங்கல்ல, மின்சாரம் துண்டிக்கப்பட்டது, அப்படியானது இப்படியானது, என்ன காரணம் வேணாலும் இருக்கலாம். பாதிக்கப்பட்டிருக்காங்க, நீங்க கூட நின்றுக்கணும் விஜய்.
சரி, இப்போ எம்ஜிஆர் மாதிரி நான் வரேன் அப்படின்னு சொல்றாரு. எம்ஜிஆர் அவர்களுக்கு கூடாத கூட்டமா இப்ப எங்களுக்கு கூடுது அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து நிறைய நெரேட்டிவ்ஸ் வைக்கிறாங்க. எம்ஜிஆர் அவர்களுக்கு கூடின கூட்டத்துல எல்லாம் இந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்ததா அப்படின்ற ஒரு முக்கியமான கேள்வியும் இப்ப பல பேர் முன் வைக்கிறாங்க. அது விஜய் அவர்களை வந்து தாக்குறதுக்காக வந்து முன் வைக்கிறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்க முடிஞ்சாலுமே இப்ப நம்ம வந்து அந்த இடத்துல வந்து அந்த அந்த விஷயத்தை யோசிக்க வேண்டியது இருக்கு. இப்ப எம்ஜிஆர் கூட்டத்திலையும் அவ்வளவு பெரிய கூட்டம் நடந்தது. அண்ணா அவர்களுக்கு கூட்டினதா இருக்கிறதுலே கின்னஸ் ரெக்கார்ட் சாதனை படிச்ச ஒரு கூட்டம், அவ்வளவு பெரிய கூட்டமா இருக்கு. அப்போலாம் அங்கெல்லாம் ஏன் நடக்கல, இங்க ஏன் நடக்குது அப்படின்ற அந்த ஒரு மோதல், அந்த ஒரு மேசிவா அந்த ஒரு மாப் மென்டாலிட்டியில அவர் நம்மளுடைய தலைவரை பார்த்துட்டோம், தலைவர் நம்மளுக்கு பிடிச்ச ஒரு நடிகரை நம்ம பாக்குறோன்றப்போ அந்த என்ன செய்யறோன்றது தெரியாம வந்து அது என்ன என்ன செய்யறோன்றது தெரியாம எல்லா வகையிலயும் வந்து நடந்துக்கிற ஒரு விஷயம் தான் இதுக்கான காரணம் அப்படின்னு நினைக்கிறேன்.
இந்த அண்ணா எம்ஜிஆர் பத்தியெல்லாம் நீங்க சொல்றீங்க.
அரசியல் படுத்தாத
அண்ணா எம்ஜிஆர் உடைய கேம்பெயின் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தது கிடையாது. இன்னைக்கு வந்து சோஷியல் மீடியாவில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வார் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு விஜய்ன்ற டாப்பிக்கை எப்படி நம்ம மானிட்டைஸ் பண்றது அப்படின்றது தான் இன்னைக்கு ஒரு பெரிய டாப்பிக்காக இருக்கு. இன்னைக்கு தொலைக்காட்சிகள்லேருந்து சமூக வலைதளங்கள்லேருந்து எல்லாருமே வந்து விஜயினுடைய கேம்பெயினை நம்ம கவர் பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு அதில் ஒரு பெரிய மானிட்டைசேஷன் இருக்குது அப்படின்னு எல்லாருமே பிலீவ் பண்ணுறாங்க. அதனால இன்னைக்கு தொலைக்காட்சிகளை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, காலையிலேருந்து விஜய் தன்னுடைய வீட்டு கதவை திறந்ததுலேருந்து அவர் வந்து அந்த பஸ் மேலே ஏறுற வரை, திருப்பி வீட்டுக்குள்ளே போகிற வரையும் வந்து அது தொடர் நேரலையாக கவர் பண்ணுறாங்க.
திருப்பி வீட்டுக்குள்ள போற வரைக்குமே
அது வந்து மிகப்பெரிய ஒரு சைக்காலஜிக்கலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடும்பத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து நீங்கள் உங்கள் பேரண்ட்ஸோட பார்த்துட்டு இருக்கீங்க விஜயுடைய கவரேஜை. நீங்கள் பார்க்கும் பொழுது 4-5 கமெண்ட்ஸ் நீங்கள் பாஸ் அவுட் பண்ணுவீங்க. பாத்தியா விஜய் எப்படி பேசுகிறாரு, பாத்தியா விஜய்க்கு எவ்வளோ கூட்டம் கூடுது. அப்போ சைக்காலஜிக்கலாக அங்கே இருக்கக்கூடிய ஃபேமிலி மெம்பர்ஸும் என்ன ஆயிடுவாங்க அப்படின்னா, விஜய் மாதிரி ஒரு தம்பி வரட்டும் அப்படின்ற ஒரு மனநிலையை ஏற்படுத்துறது. அதில் அந்த சாங்ஸ் வேற அதுக்கேற்றமான லிரிக்ஸோட இருக்கிறதுனால சைக்காலஜிக்கலாக வந்து ஈஸியாக வந்து ஓட்டரை கன்வின்ஸ் பண்ண முடியும்.
ஒரு ஆரவார படுத்துற அந்த நிலைமை.
ஒரு கொண்டாட்ட மனநிலையை ஏற்படுத்துறது.
ஓகே
அப்ப என்ன ஆகும்னா, சின்ன சின்ன குழந்தைகள், வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் கூட, இப்போ நான் வந்து விஜய் ரசிகரா இருக்கேன்னா என் வீட்டில் இருக்கக்கூடிய என்னுடைய குழந்தை என்ன சொல்லுவாங்க, விஜய் அங்கிளா அது உங்களுக்கு பிடிக்குமா, அப்ப என்னையும் கூட்டு போறீங்களா அப்படின்றத கேட்கக்கூடிய அந்த மனநிலைன்றது ஈஸியா உருவாகும். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, இப்ப விஜயுடைய இந்த கேம்பெயின் நடக்குது அப்படின்னா குழந்தைகளை கூட்டு போறது, அந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் நிறைய நடக்குது அப்படின்றத நான் கேள்விப்படுறேன். இது ஆபத்தான ஒரு போக்கு. தொலைக்காட்சிகள், ஊடகங்கள், பொதுவாக சமூக வலைதளங்கள் இதை புரிந்து கொண்டு எதற்காக முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டு தொடர் நேரலையா பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். வேற எந்த தலைவர்களுக்கும் யாருக்கும் நம்ம பண்றது இல்லையே, விஜய்க்கு மட்டும் ஏன் பண்றோம்? இப்ப விஜய் வந்து ஒரு மானிட்டைசபிள் ஆப்ஜெக்டா இருக்காரு. அதை எல்லா ஊடகங்களும் பயன்படுத்திக்க நினைக்குது. ஊடகங்களும் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு ஒரு தூண்டுகோலாகத்தான் இருக்கிறார்கள் அப்படின்றதையும் பார்க்க முடியும்.
சார், அரசியல் படுத்தப்படாத கூட்டம் அப்படின்ற விமர்சனம் வைக்கிறாங்க. அதுவுமே இங்க ஒரு காரணம் அப்படின்னு தான் சொல்றேன். ஏன்னா இப்போ வந்து முன்னாடி எல்லாம் வந்து குழந்தைங்களை கூட்டிட்டு போகணும்னா அவ்வளவு தூரம் யோசிப்பாங்க. சின்ன சின்ன குழந்தைங்களை கூட்டிட்டு போறதுக்கு கிரௌட் இருக்கிற பிளேசஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழல்ல தான் வந்து நம்ம எல்லாமே வளர்ந்துருக்கோம். ஆனா இப்போ கிரௌட் எல்லாம் பொருட்படுத்தாம இந்த மாதிரி கிரௌட் வரும்னு தெரிஞ்சே சின்ன சின்ன குழந்தைங்களை தோள் மேல எல்லாம் வச்சு வந்து அப்படி அப்படி கூட்டிட்டு போய் அவங்களுக்கு புரியவும் போறது இல்ல. அந்த குழந்தைங்களை கூட்டிட்டு போய் விஜய் அவர்களுக்கு மாலை போட வைக்கிறது, விஜய் திருப்பி மாலை போடுறது, இது எல்லாமே வந்து அவருமே என்கரேஜ் பண்ணதுனாலதான் வந்து அடுத்த கூட்டத்துக்கு என்னுடைய குழந்தையும் விஜய் பாப்பாரா, என்னுடைய குழந்தைக்கு விஜய் மாலை போடுவாரா அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் அப்படின்றது அரசியல் படுத்தப்படாத ஒரு கூட்டம் அப்படின்ற அந்த விமர்சனத்துக்கு பொருந்துற வகையில தான் வந்து திருப்பியும் இது நடந்திருக்கும் அப்படின்ற ஒரு இது. சிவிக் சென்ஸ் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்கல்ல சார், இந்த இடத்துக்கு வந்து கூட்டிட்டு போகணும், இந்த இடத்துக்கு கூட்டிட்டு போக கூடாது, குழந்தைங்களுக்கான ஒரு ஸ்பேஸ், பெரியவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் ஒரு தனி இது அப்படின்றதுக்கான ஒரு விஷயங்கள்லாம் இருக்கு. அது எல்லாமே வந்து இந்த கூட்டத்துல வந்து அதெல்லாம் கிடையாது, பொருட்படுத்த மாட்டோம், எங்க விஜய் அப்படின்றத மட்டுமே வந்து பொருட்படுத்துறதுன்றது இருக்கக்கூடிய விஷயங்களையும் வந்து பின்னோக்கி போற மாதிரி தான் எனக்கு தெரியுது தவிர இது ஒரு விதமான டெவலப்மெண்ட்டும் கிடையாது. இதனால வந்து எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்குன்னு நான் இதை கன்சிடர் பண்ணல மெயினா. அதே மாதிரி இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் அவருமே அந்த கூட்டத்தை வந்து இந்த மாதிரி சார் சொன்ன மாதிரி கொண்டாட்டமா கொண்டாடுறத வந்து அவருமே அதை வந்து ஆதரிக்கிறாரு. அந்த மெயினா லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்றதா இருக்கட்டும், இதெல்லாம் பண்றது அவங்கள இன்னும் உற்சாகப்படுத்தும். நீங்க உற்சாகப்படுத்தணும்னு நினைக்கிறீங்கன்னா எந்த வகையில உற்சாகப்படுத்தணும், இப்படி உற்சாகப்படுத்தினா இந்த மாதிரியான விளைவுகள் நடக்கும்னு அவங்க சொல்லக்கூடிய விமர்சனத்துக்கு அப்படியே ஒரு தூக்கி நாங்க இந்தாங்க இன்னும் கொஞ்சம் சேர்த்து விமர்சிங்கன்னு சொல்லி அதுக்கே எடுத்து கொடுத்த மாதிரியான ஒரு சம்பவம் மாதிரி தான் இது ஆயிருக்கு. அவர் அன்னைக்கே ஸ்டாப் பண்றதுக்கு மென்மையா சொல்றாரு, கீழே இறங்குங்கப்பா இறங்குங்கப்பா, இது என்ன இது என்ன மாதிரி மேல ஏறுறீங்களே படிச்சிருக்கீங்கல்ல அப்படின்ற மாதிரி ஒரு அப்பவே ஸ்ட்ராங்கா அவர் கண்டிக்கிறாரு அப்படின்னா அதை வந்து இன்னும் அவங்க ஸ்ட்ராங்கா எடுத்துப்பாங்க. இவர் ஒரு விமர்சனம் வைக்கிறாருன்னா அவரு தனக்கு எதிரியே இல்ல, செந்தில் பாலாஜிக்கு தனக்கு வந்து ஆதரவாவே கொடுத்திருந்தாலும் அவர் சொன்னாருன்னா நான் வந்து இனிமே எதிர்மனநிலையில மாறுவேன்னு சொல்லக்கூடிய அந்த வகையில ஒரு ரசிகருடைய மனநிலை இருக்கும்போது இன்னும் நீங்க ஸ்ட்ராங்கா ஒரு விஷயத்த முன் வைக்கும் போது அவன் வந்து அதை பின்பற்றுவான் இல்லையா? அந்த மாதிரி வந்து விமர்சனங்களையும் இல்ல அவருடைய கூட்டத்தை வந்து கண்டிக்கிற வகையிலையும் ஸ்ட்ராங்கா கண்டிக்கணும் அப்படின்றதுதான் வந்து அந்த சுற்றுப்பயணத்துல நான் நோட் பண்ண ஒரு விஷயம்.
அடுத்து இன்னொன்னு சொன்னோம் சார், இப்போ ஒரு நியூஸ் சேனல் கூட பார்த்துட்டு இருந்த ஒரு பொண்ணு வந்து பைக் கொடுத்துருக்காங்க. எங்க அம்மா அவங்க வந்து மூச்சு திணறி இருக்காங்க, காப்பாற்றவே முடியல, இப்பதான் இந்த அண்ணன் தான் காப்பாத்துறாரு அப்படின்னு ஒருத்தர் கை காட்டி சொல்றாங்க. கீழே கமெண்ட்ஸ் எல்லாம் போய் பார்த்தாங்கன்னா உன்னையார் அந்த கூட்டத்துக்கு போக சொன்னது, முதல்ல நீ ஏன் போன அப்படின்ற மாதிரி. அதாவது கிட்டத்தட்ட மக்கள் எல்லாருமே தவெக ரசிகர்களாவோ இல்ல தவெக தொண்டர்களாவோ மொத்தமா மாறி விஜய் எது பண்ணாலும் கரெக்ட், இல்ல விஜய் மேல ஏதோ ஒரு பிளாக் மார்க் வந்துச்சுன்னா கண்டிப்பா டிஎம்கே பண்ணாங்க, ஏடிஎம்கே பண்ணாங்க, பிஜேபி பண்ணாங்க, அது மொத்தமா ஒரு கன்வெர்ட் ஆன மாதிரி ஒரு ஃபீல் ஆகும் சார். அதாவது விஜய் மேல விஜய் ரொம்ப கிளீனான ஒரு ஆள் தான், ஏதாவது ஒரு நெகட்டிவ் ஆச்சுன்னா மொத்தமா எதிர்கட்சி தான் பண்றாங்க அப்படின்ற மாதிரி விஜயும் அந்த இடத்துல நின்றுக்கணும், விஜய் கண்டிப்பா அந்த இடத்துக்கு போயிருக்கணும் அப்படின்னு நம்ம ஒரு விமர்சனம் வச்சா கூட கீழே வந்து எல்லாருமே இல்ல அட்லீஸ்ட் நான் ஒரு ரசிகராவோ ஒரு தொண்டராவோ அவங்க எல்லாருமே வந்து நீங்க ஏன் சொல்றீங்க விஜய்க்கு எதிராக இருக்கீங்க அப்படின்னு ஒரு மைண்ட் செட். அதாவது ஒருத்தர் தப்பு பண்ணா நம்ம அவங்க தப்பு பண்ணாங்கன்னு முதல்ல நம்ம ஒத்துக்கணும். அட்லீஸ்ட் நீங்க அதுக்கு மேல பண்ணாதீங்க, அந்த மாதிரி இது தவறான விஷயம் அப்படின்னு தான் தலைவர் தவறான விஷயம் பண்ணுவாரு, பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான் அப்படின்றதையும் நம்ம ஏத்துக்கணும். அதை எடுத்துக்காம இல்ல இங்க ஒரு ஒயிட் அண்ட் பிளாக் தான் இருக்கு, விஜய் வந்து மொத்தமா கிளீனான ஆளு, அவர் செய்யறது எல்லாமே சரியா தான் இருக்கும் அப்படின்ற ஒரு வகையிலேயே அவர் தவறே செஞ்சா கூட அது எல்லாருமே அப்படியே தான் எடுத்துக்கிறாங்களோ அப்படின்னு ஒரு மனநிலை இருக்கிறதாவும் நம்ம பார்க்கலாம்.
இப்போ விஜயை பொறுத்தவரையில இவ்வளவு வரவேற்பு அவருக்கு கிடைச்சதுக்கு முக்கியமான காரணம் அவர்கிட்ட எந்த பேக்கேஜுமே இல்லை. அரசியல் ரீதியாக அவரை வந்து சிறுமைப்படுத்த நினைக்கிறாங்க அப்படின்றது தான் பொதுவான ஒரு பார்வையாக இருந்தது. அதனால்தான் அவருக்கு ஆரவாரமாக இவ்வளவு கூட்டம் கூடியதும் அவருக்கு தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணதுக்கான காரணமும் அதுவாக இருந்தது. இந்த நிகழ்வு அப்படின்றது விஜயனுடைய வாழ்க்கையில ஒரு கருப்பு தினமாக பார்க்க வேண்டிய ஒரு நாள். இனி வரக்கூடிய நாட்கள்ல விஜயால இந்த கிரிட்டிசிசத்தை கடந்தே போக முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சரி, இதை ஈடு செய்யறதுக்கு அவர் என்ன செய்ய போறாரு அப்படின்றதும் பெரிய வகையில நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா இப்போ அஜித்குமாரினுடைய வீட்டுக்கு போனாரு, வீட்டுக்கு போறதெல்லாம் பாசிபிள் இல்ல, அதெல்லாம் வந்து எப்படி போக முடியும் அப்படின்ற அதை கடந்து போக முடியாது. ஏன்னா ஒரு உயிர் இழந்து அந்த இடத்துல ஒரு குடும்பத்துல ஒருத்தர் மிஸ் ஆகுறாரு அப்படின்றது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் அப்படின்றது அது உண்மையாவே வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயம். சோ அந்த இடத்த வந்து விஜய் அப்படின்ற ஒரு தனிப்பட்ட நபருக்காக போன ஒரு கூட்டத்துல இப்படி நடந்திருக்குன்றப்போ அதுக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து விஜய் அவர்கள் வந்து இனிமே ஒவ்வொருத்தருடைய வீட்டுக்கும் வந்து கண்டிப்பா போகணும். போனா அப்படின்னா கூட இந்த விஷயம் நீங்க சொன்ன மாதிரி கருப்பு தினம் அவருக்கு மேல இருக்கக்கூடிய இந்த கரும்புள்ளியை வந்து மறைக்குமான்னு கேட்டா மறைக்காது. ஆனா அவர் என்ன இனிஷியேட்டிவ் பண்ண போறாரு அப்படின்றது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. அது என்ன செய்யறாரு அப்படின்றதையும் நம்ம பொறுத்திருந்தான் பாக்கணும்.
இப்போ இந்த ஸ்டாம்பேடை ஈடு செய்யும் வகையில் அதாவது அரசு சார்பாக எல்லார் குடும்பத்துக்கும் 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில் ஒரு ஆணையம் அமைச்சும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டிருக்காரு. இதுக்கப்புறம் இது எந்த வகையில் போகும், அடுத்த சுற்றுப்பயணம் வந்து விஜய் எந்த மாதிரி திட்டமிட போறாரா, இல்லை இதுக்கு வேற ஏதாவது ஒரு சொல்யூஷன் வந்து விஜய் தேடுவார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.